வெல்கம் டு டிசிஆர் ப்ராப்பர்ட்டிஸ் இன்னைக்கு என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் மேலே இருக்க ஒரு சூப்பரான ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோவை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபம் ஏரியாவில் வேலந்தாவளம் போகிற மெயின் ஹைவே மேலேயே லொக்கேட் இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாங்க ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு சதுரடி லேண்ட் ஏரியாங்க பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது சதுரடி பில்டிங் ஏரியாங்க ஒரு கடை பின்னாடி வீடுங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு அவங்க ஊருக்கு நேட்டிவுக்கு போகலாங்கிறக்காக நம்மக்கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு சொல்லியிருக்காங்க ரோடு மேலேயே பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு கடை ஒன்றுங்க முன்னாடி ஒரு கடை பின்னாடி வந்து வீடு ஒன்றுங்க பின்னாடி வீட்டில் இருக்கவங்க ஏதாவது முன்னாடி ஏதாவது பிஸ்னஸ் மாதிரி ஷாப் மாதிரி எதாவது ரன் பண்ணுற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது வந்து பார்த்திங்கன்னா பழைய மளிகை கடை வச்சுருக்காங்க அவங்க வெக்கேட் பண்ணுறதுனால நமக்கு அப்படியே வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்குங்க இது வந்து பார்த்திங்கன்னா கடையோட பேக் சைடு அதாவது வந்து வீடோட ஃப்ரண்ட் சைடுங்க இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே ரோடுங்க கடைக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வேளந்தாவளம் போகிற மெயின் ஹைவேங்க வீட்டு சைடு பார்த்திங்கன்னா லே அவுட்டுக்கான தார் ரோடுங்க இருபத்தி மூணு அடி தார் ரோடு உள்ளே என்ட்ரானா பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு ஓப்பன் மாதிரி கொடுத்துருக்காங்க அங்கே சின்ன கார் பார்க்கிங் மாதிரி எதாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கிற ப்ராப்பர்ட்டி தாங்க அதனால் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி பை பண்ணி வாடகை கூட்டாலுமே வீடு ஒரு டென் தௌசண்ட் கடை ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தாலுமே ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் ரெண்ட்டுக்கு போவோங்க இதில் பார்த்தீங்கன்னா போர் இல்லைங்க சம்ப் வந்து ஏழாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி நல்ல தண்ணிக்கான கனெக்ஷன் சூயர்ஸ்க்கான பைப் கனெக்ஷன் அவுட்டரில் ரெண்டு டாய்லெட் கொடுத்துருக்காங்க சைட்டோட நார்த் வெஸ்ட் கார்னர் அதாவது வாய் மூலையில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் டாய்லெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள என்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு ஹால் ஒன்று பண்ணியிருக்காங்க இது வந்து அவங்க நமக்கு அப்படியே சேலுக்கு சொல்லியிருக்கனால இருக்க ப்ராப்பர்ட்டியோட இருக்க திங்ஸோட நம்ம அப்படியே வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்குங்க இது இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணிங்கன்னா சைட் விசிட் அரேஞ்ச்மெண்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி பர்சன்ட் வந்து நம்மளே லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு கிச்சன் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க நம்மளே செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் நம்மளே பண்ணி கொடுத்துர்லாங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டியில் ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா லெவன் பை டென்னுங்கிற சைஸில் ரெண்டு பெட்ரூமுமே இருக்குங்க ரெண்டு பெட்ரூமுக்கு சென்டரில் காமனாக பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் ஒரு பூஜா யூனிட் மாதிரி ஒரு பூஜா ரூம் மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க இதில் பதினொன்றுக்கு பத்துங்கிற ரெண்டு செகண்ட் பெட்ரூமுக்கு அட்டாச் டைலேட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் ஒரு அட்டாச் டைலேட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து ஒரு அர்ஜென்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க அவங்க கிளைண்ட்டு கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா சொல்கிறாங்க அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷனில் வாங்கி தந்துடலாங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க டிசிஆர் ப்ராப்பர்ட்டியை ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டுருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி மட்டும் தான் போஸ்ட் பண்ணிருக்கோம் யாராவது வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள் இதுக்கான சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தந்துடலாங்க செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி கொடுத்துட்லாங்க டிசிஆர் ப்ராப்பர்ட்டிஸ் யாராவது ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணமுதா ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்து லோ பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக லேண்ட் காஸ்ட்டில் மட்டும் இருக்க வீடியோ நிறைய அப்டேட் பண்ணியிருக்கேன் டிசிஆர் ப்ராப்பர்ட்டிஸ் யாராவது ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணமுதா ஃபாலோ பண்ணிக்கோங்க இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட டெரஸ்லேருந்து கா காட்டியிருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியுமே ரெசிடென்சியல் ஒரு சூப்பரான ஏரியா தாங்க பார்த்திங்கனாவே தெரியும் இதுதான் இந்த வேளாந்தவளம் ஹைவேங்க வேளாந்தாம் ஹைவே மேலேயே நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க நம்ம ஷாப் வந்து வேளாந்தாவளம் ஹைவே மேலேயே லோக்கேட்டாயிருக்குங்க இந்த ப்ராபர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் டிசியா ப்ராப்பர்ட்டிஸ் யாராவது ஃபாலோ பண்ணணும் தான் ஃபாலோ பண்ணிக்கங்க தேங்க்யூ